Hi friends, welcome to online news. நம்ம யூடியூப் வீடியோக்களில் பார்த்தோம்னா சில வீடியோக்கள் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ட்ரெண்டிங்கில் பார்த்தா கிட்டத்தட்ட அந்த வீடியோக்களை பார்த்தா நாலு லட்சம், அஞ்சு லட்சம், ஏன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் என்றெல்லாம் கூட வியூஸ் அந்த வீடியோக்களுக்கெல்லாம் கிடைக்குது. எதற்காக வேண்டிய நம்முடைய வீடியோ ட்ரெண்டிங்கில் வர வேண்டும் என்பதற்காக அல்லது நிறையா வியூஸ் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லது கூகுள் ஆட்சென்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, கூகுள் ஆட்சென்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ நிறையா பேர் அவங்களுடைய வீடியோக்களை பார்த்தால் அது வந்து ட்ரெண்டிங் ஆனால் லட்சக்கணக்கான வியூஸ் அவங்களுக்கு கிடைத்தால், அப்படி கிடைப்பதன் மூலமாக கூகுள் ஆட்சென்ஸு அந்த யூடியூப் வீடியோக்களுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருப்பதால் அந்த வியூஸுக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்களுக்கு வரும். அதற்காக அதுபோக அந்த வியூஸுக்கும் மட்டுமல்லாமல் அந்த அதில் வரக்கூடிய அந்த ஆட்ஸை கிளிக் பண்ணுவதன் மூலமாகவும் அந்த சேனலுடைய உரிமையாளர்களுக்கு காசு போகும் என்பதற்காக வேண்டி இல்லாத பொல்லாததையெல்லாம் உண்மைக்கு மாற்றமானதையெல்லாம் நட நடந்தே இராத பல செய்திகளை எல்லாம் இது போன்ற பல காசுக்காக வேண்டி தன்னுடைய சேனல் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னையும் நாலு பேர் ஏதோ பா என்னமோ சொல்ல வர்றான் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மாயையை இல்லாத ஒன்றை இருப்பது போல காட்டி சில வீடியோக்கள் எல்லாம் வருது. அப்படிப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் ட்ரெண்டிங்கிலும் இடம்பெற்றிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா பல வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் வந்து ட்ரெண்ட் ஆகும். பாட்டுக்கு சம்மந்தமான வீடியோ ட்ரெண்ட் ஆகும், இல்லை வந்து ட்ரெய்லர் சம்மந்தமாக ட்ரெண்ட் ஆகும். இது ஒரு பக்கம். அப்புறம் வந்து பொய்யே பல விஷயங்களில் வந்து ட்ரெண்ட் ஆகும். என்ன அப்படின்னா உதாரணத்துக்கு இப்போ லேட்டஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆவி, பேய், ஆவி, அந்த ghost வர வந்திருப்பது போலவும் அதை வந்து இவங்க வீடியோ எடுத்திருப்பது போலவும், சசிகலா அவங்க வந்து அந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த ஆவியை பார்த்து பயந்து இருப்பது போலவும் பல வீடியோக்கள் எல்லாம் ட்ரெண்டிங்கில் வருது. பல லட்சம் வியூஸ் இந்த வீடியோக்களுக்கு கிடைக்க தான் செய்யுது. இதனுடைய உண்மை நிலை என்ன என்று பார்ப்போமேயானால் இவர்கள் சொல்வதற்கும் நிஜத்தில் அப்படி ஒன்று நடந்தே நடந்து இருக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. இவங்க சொல்கிறாங்க. அதாவது சில வீடியோக்களெல்லாம் பார்த்தேன், நான் பேர் சொல்ல விரும்புகிற அந்த சேனல் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவின் ஜெயலலிதாவின் ஆவியை பார்த்த சசிகலா ஓட்டம் அப்படின்னு ஒரு ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. அது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது.
அப்போ வந்து ஜெயலலிதா வந்து மறைந்த உடல் கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு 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 ஜெயலலிதாவுடைய உருவம் அங்கே வந்து நின்றுட்டு இருந்தது. அதை நாங்கள் வந்து கேமராவில் பார்த்தோன்ட்டு ஒரு இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோ பார்த்தோம்னா அப்படியே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்களாமா, ஒரு ஜெயலலிதாவுடைய ஆவி இருப்பது போன்றும் அதை வந்து அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுவது போன்றும் ஜூம் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்களா ஆவி இருக்குது ஜெயலலிதாவுடைய ஆவி என்று மக்களுக்கு காட்டி இல்லாத ஒன்றை இருப்பது போல ஒரு சித்திரத்தை மக்கள் மனதில் ஏற்படுத்த பார்க்குறாங்க பல பேர். இதெல்லாம் வந்து நிஜமா அப்படின்னா நிஜமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஆவினா என்ன, இந்த சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா இதில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஆவி என்று சொன்னால் என்ன சொல்ல வராங்க, ஆவி, பேய் இது போன்ற பல பல விஷயங்களை பற்றி சொல்லும்போது என்ன சொல்ல வராங்கன்னா, இறந்த ஒரு மனிதர் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வருவதுதான் ஆவி. அவர்கள் வந்து அற்பாயுசில் போயிருக்கலாம், அல்லது வந்து கொல்லப்பட்டிருக்கலாம், அல்லது அவங்களுக்கு பல ஆசைகள் இருக்கலாம். அது போன்ற ஏதாவது ஆசைகளோ அற்ப ஆயுசலில் போனாவோ இல்லை வந்து கொல்லப்பட்டாவோ திரும்ப இந்த உலகத்துக்கு வந்து அவ அவர்களுடைய அந்த ஆன்மா வரும். இதுதான் வந்து அந்த ஆவிங்கிறாங்க, இதுதான் பேய் அப்படிங்கிறாங்க. இதில் பல விஷயங்கள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு பேய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்துட்டா, ஆவி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துட்டா, அந்த ஜெயலலிதா அவர்களுடைய ஆவி வந்ததா இல்லையான்னு என்பதை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பெரும்பாலும் இந்த ஆவியை வந்து பார்த்தேன், நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு நிறைய பேரால சொல்லுவாங்க. அது வந்து எப்போ பார்த்தாங்க அப்படின்னு கேட்டால் நைட்டு தான் பார்த்துருப்பாங்க. பகலில் வந்து யாருமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஆவியையோ அதாவது பேயையோ பல பேர் பகலில் வந்து பார்த்துருக்க வாய்ப்பில்லை. நான் ஆவியை பார்த்தேன், பேயை பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய பல பேர் எப்போ பார்த்தீங்கன்னு கேட்டால் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் வந்து நைட்டு பார்த்தேன். நைட்டு சரி நைட்டு ஒரு எத்தனை மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு பத்து மணிக்கு மேலே, ஒரு பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு இது மாதிரியான ஒரு சமயங்களில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தை கேட்டால். சரி சரி நைட்டு பார்த்தேன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. நைட்டு பார்த்தேன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் லைட் அங்கே இருந்ததா, வெளிச்சம் அங்கே இருந்ததா அப்படின்னு கேட்டால் வெளிச்சம் அங்கே இருந்திருக்காது. அப்படியே வெளிச்சம் இருந்தாலும் ஒரு குறைவான வெளிச்சமாக தான் அங்கே இருந்திருக்கும். ஒன்றா பார்க்க பேயை பார்த்துருக்குன்னு சொல்லக்கூடிய நேரம் இரவு நேரமாக இருக்கும். அந்த இரவு நேரமாக இருந்தாலும் லைட்டு போட்டு ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இல்லாமல் ஒரு ஒளி கம்மியாக, வெளிச்சம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில், அல்லது வெளிச்சமே இல்லாமல் வெறும் நிலா வெளிச்சம் அது போன்று மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் தான் பேயை வந்து பார்த்துருப்பதாக சொல்லுவாங்க. அதுவும் எப்போ அப்படின்னா தனியாக ஒருத்தர் போயிட்டு இருக்கும்போது தான் இது மாதிரி பேயை பார்த்துருப்பதா சொல்லுவாங்க. பல பேர் ஒரு கும்பலாக நான்கு பேர், ஐந்து பேர் அல்லது பத்து பேர் போன்ற ஒரு கும்பலாக இரவில் போய் கொண்டு இருந்தாங்கன்னா அது போன்ற ஒரு நேரத்துல எல்லாம் இந்த மாதிரி பேயை பார்த்தோம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பெரும்பாலும் பேயை பார்த்தா சொல்லக்கூடியவங்க தனியாக இருப்பாங்க, அல்லது ஒருத்தர் ரெண்டு பேர் ரெண்டு இருப்பாங்க. இரவு நேரமாக இருக்கும். இரவு நேரத்திலையும் வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பேயெல்லாம் பார்த்துருக்கோம்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஏன் இரவு நேரத்தில் பேயை பார்க்குறாங்க? ஃபஸ்ட்டு ஒன்று அதை நம்ம செஞ்சு பார்க்கணும். பேய் என்பது இது இது நான் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் பல பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய சாராம்சத்தை நான் சொல்கிறேன். பேய் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அதனுடைய நம்பிக்கை என்னன்னா, பேயை பொறுத்த வரைக்கும் மனிதரை விட அது வந்து பலம் வாய்ந்த ஒரு ஒரு சக்தி என்று தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பேயை பற்றி சொல்கிறாங்க. மனிதனையே ஆட்டி வைக்கும், மனிதனுடைய உடம்புக்குள்ளே பூந்துக்கும், அது வந்து மாயஜாலம் எல்லாம் வித்தையெல்லாம் பண்ணும் என்று தான் பேயை வந்து நம்புகிறாங்க. நான் சரி, அப்போ மனிதனை விட பேய் வந்து பலம் தானே? சரி, அப்படிப்பட்ட பலம் வாய்ந்த ஒரு பேய் ஏன் இரவு நேரத்தில் மட்டும் வருது, ஏன் பகல் நேரத்தில் வரமாட்டேங்குது? அதை யாராவது சிந்திச்சு பார்த்தாங்களா? பேய் வந்து பயங்கரமான சக்தி வாய்ந்த மனிதனை விட பலம் வாய்ந்த ஒன்று போது அது ஏன் இரவு நேரத்தில் மட்டும் வருது, பகல் நேரத்தில் ஏன் வர மாட்டேங்குது? பகல் நேரத்தில் வெளிச்சம் இருக்கக்கூடிய நேரத்தில், பல பேர் உலாவக்கூடிய நேரத்தில் ஏன் இது போன்ற பேயெல்லாம் எதுவும் வரமாட்டேங்குது, கண்ணுக்கு தட்டுப்பட மாட்டேங்குது, இரவு நேரத்தில் மட்டும் வருது? அப்போ வந்து பகலை கண்டால் பேய் பேய்க்கு பயமா? அல்லது பகல் நேரத்தில் வந்து மனிதனை பார்ப்பதற்கு பேய்க்கு பயமா? அப்போ பேயை கண்டு மனுஷன் தான் பயப்படுறான். அப்போ மனுஷனுக்கு கண்டு பேய் ஏன் பயப்படுது பகல் நேரத்தில் பார்ப்பதற்கு? அதை ஏன் குறிப்பாக இரவு நேரத்தையே தேர்ந்தெடுக்குது? இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பேய் வரதில்லை. தனியாக ஒருத்தனோ அல்லது ரெண்டு பேரோ மட்டும் இருக்கும்போது தான் பெரும்பாலான பேய்கள் வந்து வருது. அது ஏன் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து வருது? ஏன் ஒரு ம ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் பேய் வந்து பயமுறுத்த வேண்டியதுதானே, பயமுறுத்த மாட்டேங்குது. சரி, இப்போ மனிதனுடைய எண்ணிக்கைக்கு அப்போ பேய்க்கு பயமா? ஓ, இவங்க அஞ்சு பேர் இருக்காங்க, நம்ம ஒரு பேய் போனால் எல்லாம் சேர்ந்து நம்ம அடிச்சு போடுவாங்க என்று என்று பேய்க்கு வந்து பயமா? அதனால தான் வரது இல்லையா? ஒரு பேய் ஐந்து பேர் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஓ நம்ம ஒன்று அவங்க அஞ்சு, நம்ம எண்ணிக்கை வந்து கூடுதலாக இருக்கிறதுனால நம்ம போனால் நம்மளை முடிச்சு கட்டிடுவாங்க வந்து பேய்க்கு பயமா? சரி, அப்போ நான் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோங்க. சரி, இப்போ அஞ்சு பேர் இருக்காங்களா, இப்போ ஒரு பேய் வந்தால் அந்த ஒரு பேய் பயம்னா இதே மாதிரி வந்து இந்த பேய் ஒரு அஞ்சு பேருக்கு அஞ்சு பேரை இல்லை ஆறு பேரை கூப்பிட்டு வர வேண்டியதானே பேய்களையும். அவன் அஞ்சு பேர் இருக்கிறான், நான் ஒருத்தன் போனால் மாட்டிக்குவேன், அதனால் நீங்கள் நீங்களும் வாங்க பேய் என்னத்தை அப்படின்னு ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேய் ஆறு பேய் கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் பயமுறுத்த வேண்டியதானே. அப்படின்னு நம்ம பார்க்க முடிய மாட்டேங்குது. வந்த பேய் ஒரு பேய் தான் வருது, அதுவும் மனுஷன் ஒரு மனுஷன் இருக்கும்போது தான் வருது, அதுவும் இரவு நேரத்தில் தான் வருது, அதுவும் வெளிச்சமாக இல்லாமல் இருக்கக்கூடிய இருட்டு நேரத்தில் தான் வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மனிதன் மனிதனுக்கு அந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பய உணர்வு, இந்த சின்ன வயதிலிருந்தே அந்த பேய் ஆவி பூதம் அந்த மாதிரி ப பல தவறான நம்பிக்கைகள் மனிதனுக்கு ஊட்டப்பட்ட காரணத்தால், சிறு வயதிலிருந்தே வளர்க்கப்பட்ட காரணத்தால், நீ குழந்தைக்கும் கூட நம்ம பார்ப்போம், நீ வந்து சாப்பிடல அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், உன்னை வந்து பூச்சொண்டிக்கு பிடிச்சி கொடுத்துருவேன், ஒரு பேய் வந்துரு, நாலுகணம் வந்துடுவான், அவனுக்கு நான் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம குழந்தையை சாப்பிட வேண்டும் என்பதற்காகலாம் ஆரம்பத்திலேருந்தே அந்த நம்பிக்கை ஊட்டி ஊட்டி பண்ணுவதனால அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 கடைசியில் அது பெரியவனாக ஆனாலும் கூட அந்த மூட நம்பிக்கை, பேய் பற்றிய நம்பிக்கை நம்முடைய மனதிலிருந்து வெளியே செல்வதற்கு மறுக்கிறது என்பதுதான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஏன் இருட்டில் வருது அப்படின்னா, பொதுவாக வந்து மனிதன் வெளிச்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பொருளை நல்லா பார்த்துருவான். இதுதான் அந்த பொருள் என்று அவனுக்கு எளிதாக தெரியும், அவனுடைய பார்வைக்கு வந்து தட்டுப்படும். இதே இரவு நேரங்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா, மனிதனுடைய பார்வை சரியான முறையில் அந்த பொருளை பார்க்காது. பகல் நேரமாக இருந்தால் இது ஒரு பொருளை எடுத்தால் இதுதான் இதுதான் இந்த பொருள் தான் அப்படின்னு நமக்கு தெளிவாக விளங்கும். அந்த விளங்குவதனால அந்த செய்தி நம்முடைய மூளைக்கு கடத்தப்படுவதால அந்த பொருளை பற்றிய அறிவு நமக்கு வந்துடும். அதனால் நமக்கு அந்த குழப்பம் அடைய மாட்டோம். இரவு நேரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம போயிட்டு இருப்போம். இரவு நேரத்தில் போகும்பொழுது அந்த அந்த ஆழ் மனதில் ஒரு ஒரு நம்பிக்கையும் இருக்கு நமக்கு. அந்த சிறு வயதிலிருந்து அந்த ஊட்டப்பட்ட அந்த குருட்டுத்தனமான மூட நம்பிக்கை நம்முடைய மனதில் அடிமனதில் இருப்பதால் நம்ம இயல்பாக நம்ம போயிட்டு இருக்கும்போது ஏதோ வரும்போது இருக்குது, கொஞ்சம் பார்த்து போ, ஏதோ சத்தம் கேட்டனால கொஞ்சம் பார்த்து போ அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோடு நம்ம பயணம் செய்வதால் ஏதோ ஒரு சத்தம் கேட்டால் ஏதாவது ஒன்று ஓடு, ஒரு அந்த உதாரணத்துக்கு ஒரு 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 காட்டு வழியாக போகும்போதோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நிற்கும் போதோ சர சர சரன் ஏதோ ஒரு பல்லியோ பூச்சியோ இல்லை ஏதோ ஒன்று ஒரு எலியோ பெருக்கானோ ஏதோ ஒன்று ஒரு அந்த அந்த செடிகள் ஓடும்போது சத்தம் கேட்கும். அதுவும் இரவு நேரம் வந்து அமைதியாக இருப்பதனால ஒரு சின்ன சத்தம் கூட பெரிய அளவுக்கு கேட்கும். அப்படி கேட்கும்போது இவனுக்கு அந்த அந்த நம்பிக்கை அடி அடிமனதில் இருப்பதால வந்து ஓ ஏதோ போகுது போல இருக்கு அப்படின்னு இவனுக்கு அப்படியே வந்து அப்படி திங்க் பண்ண தோணும். வெளிச்சமும் இருக்காது. இதே பகல் நேரமாக இருந்தாலும் இந்த சத்தம் கேட்கும்போது அப்படி திரும்பி பார்ப்பான். பார்த்தோன்னே அது வெளிச்சமாக இருப்பதால் ஏதோ ஒரு பல்லி ஓடுவதோ ஒரு பூரானோ ஒரு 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 பெருச்சாலியோ ஏதோ ஒன்று ஓடுவதை வந்து அவனால் பார்க்க முடியும். ஒரு பாம்போ போன என்னடா அந்த சத்தம் வரக்கூடிய திசையை நோக்கி நம்ம பார்வையை செலுத்தும் போது அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் நம்ம இதுதான் நம்ம தெரிந்து கொள்வோம், அதனால் பயப்பட மாட்டோம். இரவு நேரமாக இருப்பதால் அந்த நமக்கு அந்த அடிப்படையில் அந்த நம்பிக்கையும் பலம் ரொம்ப ஒரு வீக்காக இருக்கிறதுனால ஒரு சத்தத்தை நம்ம பா கேட்டால் கூட ஓ இது இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு மூளை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக யோசிக்க ஆரம்பிக்கும். ஓ இது அதுவாக இருக்குமோ அது இதுவாக இருக்குமோ அப்படின்னு அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து அப்புறம் பயப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு மரத்துலேயோ அல்லது ஏதோ ஒரு வீட்டினுடைய அந்த கொடிகளையோ ஒரு துணி துணி மாதிரி அப்படி ஆடிட்டு இருக்கும் ஒரு மரத்துலேயோ, அது வந்து யாராவது பட்டம் விட்டுருப்பாங்க, அந்த பட்டம் போய் அங்கே மாட்டியிருக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு துணி அதை அப்படி காற்றுல பறந்து அங்கே மாட்டியிருக்கலாம். இல்லை ஒரு ஒரு கிளை அது வந்து அப்படி கீழே அப்படியே கொஞ்சம் அந்த காற்றுக்கு ஆடிட்டு இருக்கலாம். அது இரவு நேரமாக இருப்பதால் நம்முடைய பார்வைக்கு சரியான முறையில் அது புலப்படாமல் இருப்பதால் என்னவாகும் அப்படிங்கம்னா, நம்ம அதை தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு பேய் அப்படியே அது மேலே உட்காந்துட்டு அப்படியே காலை நீட்டி அப்படியே ஆடிட்டு இருக்கிற மாதிரி, அது அது வந்து இதுதான் ஆடுது. பட் நமக்கு வந்து அந்த நம்பிக்கை சின்ன வயசுலேருந்து ஒரு தவறான நம்பிக்கை இருப்பதால் நம்ம கண்ணு வந்து என்னென்னா ஒரு மூளைக்கு வந்து ஒரு தவறான செய்தியை கடத்தும். ஓ மூளை வந்து அப்படியே தவறாக யோசிக்கும், ஓ அங்கே என்னமோ இருக்குது அப்படி ஆடுது, அந்த பேய் வந்து அப்படி உட்காந்துட்டு போய் காலை நீட்டி ஆட்டிட்டு இருக்குமோ, அது பேயோட சேலையோ என்பது போல வந்து மூளை வந்து அப்படியே இல்லாத பொல்லாத எல்லாம் திங்க் பண்ணும். பகல் நேரமாக இருந்தால் இதுதான் நம்ம தெளிவாக தெளிவாக பார்த்துருவோம். இரவு நேரமாக இருப்பதால் அது நம்முடைய காட்சிக்கு சரியான முறையில் புலப்படாததால் மூளை அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக கொஞ்சம் திங்க் பண்ணும். அந்த நம்பிக்கையை நமக்கு தவறான நம்பிக்கை இருப்பதால ஒன்றுக்கு ரெண்டாக திங்க் பண்ணி ஒரு பேயாக தான் இருக்குது அப்படின்னு, ஆனால் பேயை பார்த்தேன், அது வந்து உட்காந்து ஆடி காலாட்டிட்டு கிடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இதுதான் இந்த பேய்ங்கிறது. அப்போ இதே வந்து ஒரு நாலு பேர் ஐந்து பேர் போகக்கூடிய நேரத்தில் இதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தன் பார்த்தோன்னா கூட பக்கத்தில் வந்து இன்னொருத்தன் கூட சொல்லுவா, இனிமேல் அங்கே என்னமே இருக்கு பாருப்பா, அது வந்து என்னமோ ஆடிட்டு இருக்குது, பேயாக தான் இருக்கும்னா, ஐந்து பேர் இருப்பதால் வாழ போய் பார்த்தாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு ஒருத்தன் ரெண்டு பேர் பயந்தாலும் மீதி மூன்று பேர் ஓரளவுக்கு தைரியத்தை வரவழைத்து கொண்டு, அதுவும் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதால வாயை போய் பார்க்கலாம் அப்படின்னு தைரியமாக போய் பக்கத்தில் போய் பார்க்கும்போது அந்த லைட்டை அதை அடித்து பார்க்கும்போது அது வந்து தெரிஞ்சிடும். அது வந்து ஒரு துணியாக இருக்கும், ஒரு ஒரு உடைந்த ஒரு கிளையாக இருக்கும், இல்லை ஏதோ ஏதோ ஒரு காகிதமாக அந்த மாட்டி அது ஏதோ ஒன்று இருக்கும். நம்ம அங்கே போய் பார்த்தோம்னா வாட இதைத்தான் நம்ம பேய் பயந்துருந்தோம், இது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு பக்கத்தில் போய் பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்து வந்துடுவாங்க. ஏன் அந்த அளவுக்கு தைரியமாக அவங்களுக்கு இருக்கும் அந்த கூட்டமாக இருக்கிறதுனால. இவன் தனியாக இருக்கிறான், ப்ளஸ் வந்து வெளிச்சமும் கம்மியாக இருக்குது, ப்ளஸ் மூளையும் ஒன்றுக்கு ரெண்டாக எல்லாம் சிந்திக்குது என்ப என்று இருப்பதால் அவன் வந்து பேயாக தான் இருக்கும், ஆவியாக தான் இருக்கும், பூதமாக தான் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும் அவனுக்கு இருப்பதால் அதை வந்து அப்படியே நம்பிடுறான். இதுதான் வந்து அந்த பேய்க்கு வந்து பேய் இருக்குது பேய் இருக்குது என்று சொல்லப்படக்கூடிய காரணங்கள். நிஜத்தில் பார்த்தீங்கன்னா பேய் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பல இந்த இந்த வீட்டில் பல பேய் பேய் இருக்குது, இங்கே யாரும் தங்க முடியாது என்று பல பேர் பயந்திருக்கக்கூடிய வீட்டிலெல்லாம் ப பல சகோதரர்கள் தைரியமாக இல்லைன்னு நாங்கள் நிரூபித்து காட்டணும், அங்கேயே போய் சாப்பிட்டு படுத்து எந்திரிச்சு வந்து எல்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இந்த பேய்ங்கிறத வந்து ஒன்று கிடையவே கிடையாது. இந்த மக்களுடைய இந்த இந்த பலவீனத்தை பயன்படுத்தி இது போன்ற நிறைய இந்த சேனல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா அம்மாவுடைய ஆவி வந்தது, அது வந்தது, இது வந்தது அப்படின்னு இல்லாத பொல்லாதையெல்லாம் கதையாக கட்டி தன்னுடைய வீடியோக்களுக்கு வந்து லைக் வரணும், கமெண்ட் வரணும், சப்ஸ்கிரைப் வரணும், அதன் மூலமாக தனக்கு வந்து கூகுள் அண்ட் ஆட்சென்ஸ் மூலமாக காசு வரணும் என்று ஒரு அற்பமான ஒரு ஆதாயத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பல பேர் வந்து போடுறாங்க. இதை வந்து யாருமே நம்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நிஜமாகவே ஆவி என்று ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக சிந்திச்சு பார்த்தாவே வழங்கிடும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்படுறாங்க. தீவிரவாதிகளால் வந்து ஒருத்தர் ரெண்டு இல்லை பல பேர் வந்து கொல்லப்படுறாங்க. எவ்வளவு கொலைகள் நடக்குது. அப்படிப்பட்டவங்களெல்லாம் திரும்ப வந்து ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறாங்களா? கொலை கொலை செஞ்சவன் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ பேர் கொலை செஞ்சுருக்கான், அவன் பாட்டுக்கு நம்ம நார்மலாக போயிட்டு வந்துட்டு இருக்கிறான், இல்லைன்னு ஜெயிலில் நார்மலாக தான் இருக்கிறான். எத்தனையோ தீவிரவாதிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, கும்பல் கும்பலாக கொலை செஞ்சுட்டு அவங்க பாட்டுக்கு இன்னும் மேற்கொண்டு தனது தீவிரவாத செயலை செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம்.
இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஏன் வந்து தேவையில்லாமல் ஒரு இதையை பயன்படுத்தி மக்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி இப்போ வீடியோ போட்டு இப்படி ஒரு காசு பார்க்கணுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதனால் இந்த மாதிரி வீடியோக்களையெல்லாம் நீங்கள் வந்து நம்பாதீங்க. பேய் என்பது ஒன்று கிடையவே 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 கிடையாது. நீங்கள் வந்து தைரியமாக இருங்க. உங்களுடைய அந்த அடி அடிமனதில் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். பேய் என்பது வந்து ஒன்று ஒன்று கிடையவே கிடையாது. இவங்க சொல்கிறாங்களா, அவன் சசிகலா பார்த்தாங்க, அவங்க பார்த்தாங்க, இவங்க பார்த்தாங்கன்னு. அவங்க பார்த்தாங்க, இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? அந்த நீங்கள் ஆங்கிள் யோசிச்சு பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். சசிகலா வந்து அங்கே பார்த்தாங்களாமா, இப்போ அதனால் போயஸ் போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்குள்ளேயே நைட்டு தங்குறது இல்லையா, அவங்களுடைய கார் கூட ஓட்டுறது இல்லையா. பல அமைச்சர்கள் வந்து ஓ அம்மான்னு சொன்னால் அவங்க ஆவியாக வந்திருக்காங்க, அதனால் சொல்லக்கூடாது, அதனால் சின்னம்மா கூட சொல்லக்கூடாது என்றெல்லாம் பேசுகிறாங்களாம்மா. அப்படியெல்லாம் கூட வீடியோ போடுறாங்க. அந்த இதில் நமக்கு பார்ப்பதுக்கே சிரிப்பாக இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதாம்மா? வந்து அஃபீஷியலாக நியூஸ் வந்து அவங்க பயந்துட்டாங்கன்னு, இல்லை வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு நிஜமாக ஒரு வாதத்துக்கு அவங்க பயந்துருந்தாலும் அந்த பயந்துருந்து இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதாம்மா? இல்லை இவங்க உளவுத்துறை வச்சிருக்காங்களாமா? போய் சிசிடிவி கேமராலாம் வச்சு பார்த்துட்டு வந்திருக்காங்களா? இல்லை இவங்களுக்கும் சசிகலா அவங்களுக்கும் நெருங்கிய ஒரு உறவு இருக்கா, அவங்க வந்து இவங்கள்ட்ட வந்து சொல்லி போனாங்கிறதுக்கு? இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு பொய். இந்த பொய்யை வந்து யாருமே நம்பாதீங்க. பேய் ஆவி என்பது ஒன்று கிடையவே கிடையாது. மக்களுடைய இந்த மூ மூட நம்பிக்கையை பயன்படுத்தி பல பேர் ஆதாயம் அடைகிறாங்க என்பதுதான் உண்மை. இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமா என்று நினைக்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கூட கேட்கலாம். என்னால் முடிந்த வரைக்கும் நான் வந்து அதற்குண்டான பதிலை வந்து தரேன். Thanks for வாட்சிங்.